ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலுக்கு ஒரு விவசாய கருவி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சைடில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா என்ன மிஷின் அப்படின்னா, வயலில் தட்டு அறுக்கக்கூடிய ரீப்பர் மிஷினுங்க. இது அன்றைக்கி நம்ம சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த மிஷின் வச்சு நீங்கள் வந்து தட்டு அறுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நல்ல கண்டிஷனாக இருக்கிறதாகவும் ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா மட்டும் இல்லை, ஜாண்டீரு அந்த மாதிரி டிராக்டர்லேயும் ஃபிட் பண்ணுற மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி தான் உங்களுக்கு வச்சு இருக்குது அப்படின்னு ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகர்சிபிள் தான். இது நேரில் போய் நீங்கள் பார்த்து பேசினா அனுசரித்து தரதா ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிளேடு வந்து புது பிளேடு, ஒரு நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்கிறதாகவும் ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, ஃபிங்கரு இதெல்லாம் இப்போ தான் புதுசாக ஃபிட் பண்ணிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 இடத்துல கொடுத்துருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து பேசி பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கிக்கலாம். ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகர்சிபிள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பாவை காலேஜ் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ தேவைப்படுற நண்பர்கள் இதை போய் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவும். இது வந்து ஓனர் தரப்புலேருந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே ஒரு 80% எல்லாமே நீட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி வாங்கிக்கலாங்க. ரேட் வந்து அனுசரித்து தரதான் சொல்லியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா வீடியோலேயே 4 to 4 இடத்துல, 4 to 5 இடத்துல உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி வாங்கிக்கலாம். இது நீங்கள் ஜாண்டீரு இந்த மாதிரி வண்டிக்கு ஆல்ட்ரு பண்ண தேவையில்ல. இல்லை ஆல்ட்ரு பெட்டெல்லாம் ஆல்ட்ரு ஏற்கனவே அப்படியே செட் பண்ணுற மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னாவும், இல்லை தேவைப்படுது அப்படின்னா தேவைப்பட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி வாங்கிக்கலாம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு மிஷின் சேல்ஸ்க்கு இருக்குது, அதுவும் போகிறதா சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஈவினிங் அந்த மிஷின் வரும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரில் போய் பார்த்து பேசி வாங்கிக்கலாம்.